வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது வருவதில்லை. நாகூம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். கர்த்தரை சார்ந்து அவரையே நம்பியிருக்கிற பிள்ளைகள், உங்கள் வாழ்வில் வந்த சத்துருக்களை கர்த்தர் சங்கரித்தார். எவைகள் எல்லாம் உங்கள் வாழ்வில் வருவதில்லை என்று பார்ப்போம். ஒடுக்குகிறவன் கடந்து வருவதில்லை, துஷ்டன் கடந்து வருவதில்லை, தீட்டுள்ளவன் நடந்து வருவதில்லை, அசுத்தம் உன்னிடத்தில் வருவதில்லை, வெள்ளம் புரண்டு வருவதில்லை. ஆம், இனி உங்கள் வாழ்வில் தீமைகள் ஒன்றும் வருவதில்லை. கர்த்தர் எல்லா சத்துருக்களின் கிரியைகளையும் சங்கரித்து சுட்டெரித்தார். இனி நீங்கள் தீங்கை காண்பதில்லை. நன்மைகளை மாத்திரமே கர்த்தர் உங்களுக்கு செய்து உங்களை ஆசிர்வதிக்க போகிறார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.